ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என்கிட்ட இருக்கிற பிரண்டை வகைகள் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்களா இலை பிரண்டை. இது எனக்கு ரொம்ப நாளாக கிடைக்காத இருந்தது, இப்போ தான் கிடச்சி நான் வச்சுருக்கேன். ஒரு இருபது லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். துளுத்து வராங்க நல்லா. இது சுற்றி முள் முள்ளாக இருக்கிற மாரி இருக்குது. இது ஒரு வகை, இது ஒரு வகை. இது வந்து நாலு பிரண்டை, நாலு பக்கமும் இந்த மாரி வந்து சதுரமாக இருக்கும். இது எல்லாமே கட்டிங்ஸ் மூலியமாக வளருது. இதில் வந்து ஒரு ரெண்டு வகையான பிரண்டை இருக்குது. இங்கே பாருங்க, மேலே சுற்றிக்கிட்டு போகுது. இத்தனைக்கு எதில் தெரியுங்களா வச்சுருக்கேன், ஒரு அரை லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். சாரி, இருபது லிட்டர் கேன்லேயே பாதி தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து உருண்டை பிரண்டை, தெரியுதுங்களா? உருண்டை பிரண்டை இது. இது வந்து தட்டை பிரண்டைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பிரண்டை, ரெண்டு பக்கம் மட்டும்தான் இருக்கும் பாருங்கள், தட்டையாக இருக்கும். இது எல்லாமே சமைக்கக்கூடியது தான். நம்மளுக்கு வந்து மூட்டு வலிக்கு, ஜாயின் ஜாயின் வலிக்கு, அப்புறம் மூட்டில் இருக்க அந்த ஜவ்வு தேய்மானத்துக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சிறந்த மருந்து. இது நம்ம இது துவையல் பொடி, ஊறுகாய் இந்த வழியில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய மூட்டு வலி, ஜாயின் பெயின்லாம் போயிடும். இது வந்து ரெகுலராக சாப்பிட்டு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா, உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து இது எடுத்து சாப்பிடுங்க. இப்போல்லாம் மார்க்கெட்டில் வந்துச்சு, ஆனால் நார்மல் பிரண்டை தான் கிடைக்கிது, இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. இன்னொரு பிரண்டையும் இருக்குது, முப்பிரண்டை, அதையும் நான் வாங்கி வைக்கணும். மொத்தம் வந்து நாலு வகையான பிரண்டை இருக்குது என்கிட்ட. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அதுலேருந்து நான் கட்டிங்ஸ் எடுத்து தரேன்.